சமீப காலமாக பெட்ரோல் டீசல் விலை அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குங்க. இதனால பைக்கு கார் வச்சிருக்கிறவங்க, வாடகை வண்டி ஓட்டுறவங்க ரொம்பவே சிரமப்படுறாங்க. கடந்த 20 நாட்களாக இந்தியா முழுவதும் பெட்ரோல் விலை கடுமையாக உயர்ந்திருக்குங்க. ஒரு லிட்டருக்கு 85 ரூபாய் வரைக்கும் பெட்ரோல் விற்கப்படுதுங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் ஒரு நாளைக்கு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்க. அது ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நவநிர்மாண் சேனா கட்சியின் தலைவராக இருக்கிற ராஜ் தாக்கரேவுக்கு இன்னைக்கு 50வது பிறந்த நாளுங்க. அவரோட பிறந்த நாளை அந்த கட்சியினர் சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மகாராஷ்டிராவில் குறிப்பிட்ட சில பெட்ரோல் பங்குகளில் ஒரு லிட்டரு பெட்ரோல் டீசலோட விலையை 4 ரூபாயிலிருந்து 9 ரூபாய் வரைக்கும் குறைச்சி வழங்க ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இதை எதிர்பாராத மகாராஷ்டிரா மக்கள் பெட்ரோல் பங்குகளில் நீண்ட வரிசையில் நின்று பெட்ரோல் வாங்கிட்டு போகிறாங்க. இதனால மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற குறிப்பிட்ட சில பெட்ரோல் பங்குகளில் கூட்டம் அலமோதிட்டு வருதுங்க. பெட்ரோல் பங்குகளில் வேலை செய்கிறவங்களும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு வராங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட மற்ற மாநில மக்கள் நவநிர்மாண் சேனா கட்சியின் தலைவர் ராஜ் தாக்கரேவை பாராட்டி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. மகாராஷ்டிராவில் ராஜ் தாக்கரே பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 9 ரூபாய் குறைக்கப்பட்டதுனால மகாராஷ்டிரா மாநில மக்கள் ரொம்பவே இன்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.